ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டின் மிகச்சிறந்த நாள் என்று உன் மனதில் அழுத்தமாக எண்ணிக்கொள். அது காலையில் எழுந்த போதும் சரி, இரவில் தூங்கப் போகும்போதும் இதை நினைத்துக்கோ. ஒவ்வொரு நாளையும் உன்னால் மாற்றிக் காட்ட முடியும் என்ற மனதில் உறுதியாக இரு. நீ நினைத்த ஒன்றை செய்து முடிக்கும் முன் பல எதிர்முறை அறிவுரைகள் உனக்கு கிடைக்கலாம். உன் செயல் மீது அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். உன் செயல் மீது நீ முழு நம்பிக்கை வைத்தால் அனைத்து தடைகளையும் எளிதாக கடந்து உன்னால் எதையும் சாதித்து காட்ட முடியும். அந்த அளவுக்கு திறமை உன்னுள் கொட்டி கிடக்கிறது தங்கமே. இது தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி வழிபடும் குடும்பத்தை நான் என்றும் எப்போதும் கைவிடவே மாட்டேன் தங்கமே. நல்லதே நடக்கும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் உனக்கு முடிந்து விட்டது என்றுதான் சொல்லணும். நாளை புதியதோர் திருப்பம் கிடைக்கப் போகிறது உனக்கு. வாழ்க்கையில் கடந்த காலம் சென்று விட்டது, வருங்காலம் சந்தேகம் நிறைந்தது. எனவே இருக்கும் காலத்திலேயே நல்லபடியாக வாழ்ந்துக்கோ. நீ மற்றவர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் திறந்த மனதோடு பேச, அதற்காக அவ்வளத்தையும் கொட்டி தீர்த்து விடாதே. இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். நல்ல விஷயங்களை அமைதியாக செய். வேண்டுமானால் மற்றவர்கள் அதை சப்தம் போட்டு பேசட்டுமே. நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை நூலால் கட்டிக்கொண்டு போவது போல நீ எங்கும் போய் வரலாம். உன்னை நீ அறிய வேண்டுமானால் மற்றவர்களை கவனி. மற்றவர்களை நீ அறிய வேண்டுமென்றால் உன்னை நீ கவனி. அன்பு உன் இதயத்தில் இருக்கட்டும், அறிவு உன் செயலில் இருக்கட்டும், ஆணவமோ காலுக்கடியில் இருக்கட்டுமே. நம்பிக்கை மட்டும் உன் மொத்த உருவமாய் இருக்கட்டும். முயற்சி செய் தங்கமே, உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கிறது என்பது முக்கியமல்ல, ஆனால் உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நீ எவ்வளவு பணக்காரர் என்பதை அறிய விரும்புகிறாயா? ஒருபோதும் பணத்தை எண்ணக்கூடாது, அல்லது உன் கணக்கு இருப்பை சரிபார்க்கக்கூடாது. நீ ஒரு துளி கண்ணீர் வடிக்கும்போது எத்தனை கைகள் உனக்கு துடைக்க ஓடி வருகின்றன என்றுதான் நீ பார்க்கணும். அதுதான் உன் உண்மையான செல்வம். ஏன் தங்கமே இப்படி சோர்ந்து போய் முகம் வாடி போய் இருக்கிறாய்? சில விஷயங்கள் தள்ளி போகிறதே என்று வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. நாளை காலையே நல்லதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. யாம் இருக்க பயமேன் தங்கமே.
நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகனை முழுமையாக நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு தான் எப்போதும் இருக்கிறேன் என்பதுதான் தங்கமே. ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ தங்கமே. சில விஷயங்கள் வாழ்க்கையில் தேடினால்தான் கிடைக்கும். எப்படின்னா, வாழ்க்கையில் முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ளத்தான். தனிமைகள் கிடைப்பதோ உன்னை நீ புரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது கூட உன்னை நீ திருத்திக் கொள்ளத்தான். எதிரிகள் வருவதோ உன்னை நீ வளர்த்து கொள்ளத்தான். கஷ்டங்கள் வருவது உன்னை நீ வெற்றியை நோக்கி பயணித்து செல்வதற்காகத்தான். மொட்டுகளில் ஒளிந்திருக்கும் மலர் போல உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் நல்ல எண்ணத்தை வெளிப்படுத்து. முட்கள் இருந்தாலும் யாரையும் காயப்படுத்துவதில்லை கடிகாரம். அதன் ஓட்டம் இலக்கை நோக்கி மட்டும்தான். அதை பார்த்து புரிஞ்சுக்கோ தங்கமே. நீயும் வாழ்க்கையில் பயணம் செய்தும் போது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நீதான் பார்த்து நடக்கணும். தவறியே போய் முள் குத்தினாலும் அதை புடுங்கி எறிந்து விட்டு பயணத்தை தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். ஐயோ குத்தி விட்டதே என்று விழுந்தால் விழுந்தவனை எழ வைக்கவோ இல்லை எழக்கூடாது என்று நினைக்கவோ உன்னை சுற்றி பெரும் கூட்டம் காத்து கொண்டிருக்கும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே வாழ்க்கையில் இங்கு அதிகம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் செல்வமே, வெற்றி என்பது உனக்கு என்ன தேவையோ அதை பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீ எதை பெற்றுகிறாயோ பெற்றிருக்காயோ அதை விரும்புவது. எல்லாம் போய்விட்டாலும் ஜெயிக்க முடியாத உள்ளம் இருந்தால் உலகத்தையே கைப்பற்றலாம். வாய்ப்பு என்பது தீக்குச்சி போன்றது தங்கமே. தீக்குச்சியை உரசியவுடன் பற்றி எரியணும். இல்லைன்னா வாய்ப்பு மற்றொரு தீக்குச்சிக்கு வழங்கப்பட்டு விடுமே. இழந்த வாய்ப்பை எண்ணி நாளும் நீ வருந்தாமல் கடந்தவைகளை காற்றில் களைந்துவிட்டு முயற்சி கணைகளோடு கிடைக்கின்ற மறுவாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே. வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு வாய்ப்பையும் நழுவ விட்டு விடக்கூடாது. நல்லவற்றை மட்டுமே உன் மனதில் நீ நினைக்கணும் தங்கமே. யாரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவர்கள் மற்றவர்களின் மீது தேவையில்லாத வீண் பழி சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார்கள். இவர்களிடம் நீ சற்று கவனமாக இருக்கணும், ஒதுங்கித்தான் இருக்கணும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாயினும் அதை நீ விரும்பி செய். இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிக்கிறதா? இல்லையே. மாறாக கல்தான் காணாமல் போய்விடும். அதுபோல் விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீ கடலாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையில் கையை விட்டு போன இறந்த காலத்தையும் இன்னும் உன் கைக்கே வராத எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்படுவதால் தான் இப்படி ஒரு சில நேரம் ஆய்விடுகிறது உனக்கு.
இரும்பு என்றாலே துருப்பிடிக்கத்தானே செய்யும், மரம் என்றாலே கரையான் அரிக்கத்தானே செய்யும். அதுபோல்தான் தங்கமே, வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்துதானே இருக்கும். சக்கரம் போல் சுழன்று மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் உன்னிடையே தங்கிவிடுவதில்லையே. இன்பம் வரும்போதோ உன் மனசு சந்தோஷம் அடைகிறது, ஆனால் துன்பம் வரும்போதோ உன் இதயம் அதை ஏற்க மறுக்கிறது. வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் முகத்தில் சிரித்த முகத்தோடு முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இங்கு பலர். இன்பம் வரும் வேளையில் நீ அதை வரவேற்பதைப் போல துன்பத்தையும் நீ வரவேற்றால் வெற்றி உனக்கு நிச்சயமான நிச்சயம் தங்கமே. வாழ்க்கையில் சந்தேகம் இருக்கலாம். வாழ்க்கையே சந்தேகம் என்று ஆகிவிட்டால் அனைத்தும் நரகம் ஆகிவிடும். அதிகமாக நேர்மறை எண்ணத்தை மட்டும் வளர்த்துவிடு. தேவையற்ற இடத்தில் சந்தேகம் கொள்வதால் நீ இழப்பது எதுவாக வேண்டுமானாலும் ஆகலாம். நேர்மறை எண்ணத்தோடு காணும் எதிலும் சந்தேகம் தெரிவதில்லை தங்கமே. எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதுவும் கிடைத்து விடாது. எதிர்கொண்டால் மட்டுமே எதையும் எளிதில் கிடைக்கும். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சாதிப்பார்கள். நீயும் அப்படித்தானே? மாற்றத்தை தேடுபவர்கள் மாறாத வரை மாற்றங்கள் நிகழப்போவதில்லை. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. பாதை இல்லை என்று மட்டும் பயப்படாதே. பாதையை உருவாக்கத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்று நம்பணும் தங்கமே. உன்னிடம் திறமை உள்ளது என்ற நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ செய்யும் எந்த செயலும் தனித்தன்மை மிக்கதாக அமைந்து வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படுகிறது. இந்த முருகன் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை உனக்கு நல்லதொரு திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. நான் உனக்கு எதுவும் தரவில்லை என்று மட்டும் கூறாதே. உனக்கு தெரியாமல் பல ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடாதே. உன் முருகன் அதை நான் உன்னுள்ளே வைத்துள்ளேன் தங்கமே. உன்னை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல்லு. உன்னை வலுப்படுத்த முடிந்தவர்களிடம் மட்டும் உன் குறையை சொல்லு. உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை சொல்லு தங்கமே. உன் வாழ்க்கை அழகாகும். ஆம் தங்கமே, இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை 7 முறை சொல்லிவிட்டு தூங்கினால் நாளை உனக்கு திடீர் திருப்பம், இனிய திருப்பம், அது ஒரு புதிய திருப்பமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஓம் சரவண பவ என்று 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை புதியதொரு திருப்பம் கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.